ஹாய் ஹாய் மக்களே, வாங்க. எல்லாரையும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு லைவ் போட்டு. யார் வந்திருக்கீங்க? லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். யார் லைக் பண்ணி கமெண்ட் லைக் பண்ணிட்டீங்க? யார் வந்திருக்கீங்க? வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலமா? யாருன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணாதான் தெரியும் யார் வந்திருக்கீங்க. லைக் பண்ணிட்டீங்க. வாங்க பேசலாம் மக்களே. என் இனிய உறவுகளுக்கு இனிய இரவு வணக்கம். யார் வந்திருக்கிறது? ஒருத்தங்க வந்து லைவ் பார்த்துட்ருக்கீங்க. யாருன்னு சொன்னால் பேசலாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு லைவ் போட்டு. எல்லோரும் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? யார் லைவில் இருக்கிறது? லைக் மட்டும் போட்டிருக்கீங்க, கமெண்ட் பண்ணவே இல்லை. லைவ்ல இருந்து பார்த்துட்டே இருக்கு. நீங்களா நந்து அவர்களே?
வாங்க, யார் வந்திருக்கீங்க? ரெண்டாவது யாரோ வந்திருக்கீங்களே. வாங்க மக்களே வாங்க. இனிய உறவுகளுக்கு இனிய இரவு வணக்கம். 5 பேர் வந்திருக்கீங்க, 9 பேர் ஆயிட்டீங்க. பார்க்குறீங்க எல்லாரும் லைவு. வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா? வாங்க மக்களே, சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு. லைவ் போட்டாலும் யாரும் வர்றது இல்லையா, அதனால் நான் லைவ் போடுறதே நிறுத்திட்டேன். சப்போர்ட் பண்ணுங்கள், பேசலாம். யாரெல்லாம் வந்திருக்கீங்க? 2 லைக் வந்துருச்சு. யார்? பேசலாம் வாங்க. ஹாய் ஹாய் வாங்க. நிறைய பேர் வந்திருக்கீங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா? எல்லோரும் வீட்லேயும் எப்படி இருக்காங்க? எப்படி போகுது லைஃபு? வாங்க மக்களே, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சண்டே இன்னைக்கு எப்படி போச்சு? என்ன ஸ்பெஷல்? சிவராத்திரிக்கு எல்லோரும் முழிச்சிருக்கீங்களா? நல்லது, சிவராத்திரிக்கு முழிச்சிருக்கிறதெல்லாம். யாரெல்லாம் கோயிலுக்கு போகிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கோ. யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க ஏன்? 40-50 பேர் பார்த்துட்டு ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ணல. 2 லைக் மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். ஹாய் மக்களே, வாங்க பேசலாம். வாங்க மக்களே பேசலாம். யார் எல்லாம் நியூ சப்ஸ்கிரைபரா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்க, அப்போனா தான் கமெண்ட் பண்ண முடியும். ஒரு லைக்கு எடுத்துட்டிங்களா? சரி, இருக்கிற நீங்களாவது பேசுங்க. 15 பேர் இருக்கீங்கல்ல, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பேர் வந்து அம்மு சுவாதி. புதுசாக வந்திருக்கவங்களுக்கு சொல்கிறேன் சரியா? Seyash Nandhammu, Seyash settaigalனு வரும். இதில் வந்து குக்கிங் வீடியோ, என்டர்டெயின்மெண்ட் வீடியோ, எங்கள் வீட்டில் நடக்கிற அந்த விலாகு எதையாவது எடுத்து போட்டுட்ருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சேனலாக இருந்தால் நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். யார் பார்த்துட்ருக்கீங்கன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க. ஹாய் வாங்க வாங்க மக்களே, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக லைக் பண்ணி மிக்க மகிழ்ச்சி லைக் பண்ணதுக்கு. வாங்க பேசலாம்.
ஏன் யாருமே லைக் போட்டு போட்டு எடுக்கிறீங்க எதுக்கு? ஹாய் ஹாய், வாங்க மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சண்டே எப்படி போகுது? நிறைய நியூ சப்ஸ்கிரைபரா? வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் பேச முடியும். நிறைய பேர் வரீங்க. ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டால் யாரும் வர்றதே இல்லைன்னு விட்டுட்டேன். ஆனால் இப்போ மறுபடியும் கொஞ்சம் லைவ் நிறைய பேர் வர்றீங்க. நான் இன்னும் கண்டினியூஸாக போடுறேன், பேசுங்க. யார் வந்திருக்கீங்க? ஏன் லைக் போட்டு போட்டு டிஸ்லைக் பண்ணுறீங்க? பேசவும் மாட்டேங்கிறீங்க ஏன்? ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ணவே இல்லை. நான் பேசுகிறதெல்லாம் கேட்குதா? அட்லீஸ்ட் அதையா சொல்லுங்கள். பேசுகிறீங்க, கமெண்ட் பண்ணால் தான் நீங்கள்லாம் பார்க்குறீங்கன்னே தெரியும் எனக்கு. லைவ் பார்த்துட்டு தான் இருக்கீங்களா எல்லோரும்? நீங்கள் பார்க்குறீங்களா என்னன்னு தெரில. நானே பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஒரு கமெண்ட் பண்ணாலாவது எல்லோரும் பார்க்குறீங்க, லைவ் வந்துட்டுருக்கு அப்படின்னா தெரியும். மிஸ் பண்ணீங்களா சப்ஸ்கிரைபர்லாம்? என்னோட சப்ஸ்கிரைபர்லாம் யார் மிஸ் பண்ணியிருக்க போகிறீங்க? நான் எப்போ லைவ் போட்டாலும் வர்றதே இல்லை. அதனால் நான் லைவ் வர்றதே நிறுத்திட்டேன். ஆமாம், இல்லை ஏதாவது கமெண்ட் பண்ணுறீங்களா பாருங்களேன். கமெண்ட் பண்ணுங்கோ. ஹாய் மக்களே, வாங்க. நியூ சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வர்றீங்க, நான் லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. வணக்கம், வாங்க பேசலாம். எல்லோரும் எங்கேருந்து லைவ் பார்த்துட்ருக்கீங்க? சிவராத்திரி அப்படிங்கிறதுனால எல்லோரும் ஃபோனில் லைவ் பார்க்குறீங்களா? எந்த ஊர்? சேனலா இல்லைன்னா சப்போர்ட்ரா என்னன்னு சொல்லுங்கள். ஒருவேளை நீங்கள் கமெண்ட் பண்ணுறது எனக்கு எதுவும் வர மாட்டேங்குதா? எதுவுமே எனக்கு தெரிய மாட்டேங்குதே. லைக் 2 பேர் பண்ணியிருக்கீங்க, அது மட்டும்தான் எனக்கு தெரியுது. மற்றபடி வேறு எதுவுமே தெரியல. சுடாதீங்க. மெசேஜ் பண்ணியிருக்கீங்களா?
பட் எனக்கு ஏன் வர மாட்டேங்குது? நிறைய பேர் வந்துட்டு போயிருக்கீங்களா, மெசேஜ் பண்ணீங்களான்னு தெரியல. சுடாதீங்க கேமு. மாரி பிரதர் தானே கமாண்ட் பண்ணீங்களா? ஏன் எனக்கு எதுவுமே காட்ட மாட்டேங்குது கமாண்டு? மாரி பிரதர் வந்தீங்களா? நீங்கள் லைக் பண்ணிட்டு போயிட்டீங்களா? வெங்கட் சுப்ரமணி யாரு யாருன்னு தெரில. நீங்கள் கமெண்ட் பண்ணுறது எதுவுமே வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல எனக்கு. ஹாய் மக்களே, வந்து சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. பட் எல்லாரும் கமெண்ட் பண்ணீங்களா இல்லையா? இப்போ யாராவது அட்லீஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க, வருதானாவது பார்த்துக்கிறேன் நான். ஒரு மெசேஜுமே வரல எனக்கு. ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். 3 பேர் வந்திருக்கீங்க. கமெண்ட் பண்ணுறீங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களா என்னன்னே தெரியல, எதுவுமே எனக்கு வரல. கமெண்ட் எதுவுமே வரல. நான் லைவ் திரும்ப லைவ் போடட்டுமா? சரி, நான் கட் பண்ணி என்னன்னு பார்த்துட்டு கூப்பிடுறேன். லைவ் திரும்ப போடுறேன். திரும்ப லைவுக்கு வாங்க. என்னன்னு தெரியவே இல்லை. யாரும் லைவ்ல இருந்து பார்த்துட்ருக்கீங்க, யாரும் எதுவும் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. நான் லைவ் க்ளோஸ் பண்ணி திரும்ப போடுறேன். எல்லோரும் லைவுக்கு வாங்க திரும்ப.